ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, கந்த சஷ்டி தொடங்கும் நாள் மற்றும் முடியும் நாள், திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் மற்றும் நேரம், திருக்கல்யாணம் நடைபெறும் நாள் மற்றும் நேரத்தையும், அதே டயத்துல கந்த சஷ்டி விரத முறையும் விரதத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களையும் கந்த சஷ்டி வரலாறை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாத அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை முதல் ஆறு நாட்களும் நோன்பிருந்து கந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படும்.
மகா கந்த சஷ்டி விரதம் துவங்கும் நாள் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் இரண்டாம் தேதி துவங்குது. முடிகிற நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு நாள் விரதம்னா நவம்பர் ஏழாம் தேதி முடியும். ஆனால் நம்ம சூரசம்ஹாரத்தோட முடிக்கிறது தான் விரதம் முடிக்கிறது ரொம்ப சிறப்பு. நவம்பர் எட்டாம் தேதி சூரசம்ஹாரம் அன்று மாலை தான் நாம விரதத்தை முடிக்கணும்.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுள்களும் இல்லை என்பார்கள். நம் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவைகள் யாவும் நொடியில் நீங்கி பகைவர்கள் ஒளிந்து முன்னேற்றம் உண்டாக தன்னம்பிக்கை அதிகரிக்க கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்க வேண்டும். அத்தகைய கந்த சஷ்டி விரதம் தோன்றிய முறையும் வரலாறை பற்றியும் முருகப்பெருமான் தோன்றிய கதையை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு தட்சன், காசிபன் என்று இரு புதல்வர்கள் உண்டு. இவர்களுள் தட்சன் சிவனை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்று சிவபிரானுக்கே மாமனாராகியும் அகந்தை காரணமாக இறுதியில் சிவனால் உருவாக்கப்பட்ட வீரபத்திரரால் கொல்லப்பட்டான். தட்சனே அடுத்த பிறவியில் சூரபத்மனாக பிறந்தான். இதன்படி சூரபத்மன் முருகனுக்கு தாத்தா முறை உறவு ஆகும். அடுத்து காசிபனும் கடும் தவம் புரிந்து சிவனிடம் பல வரங்களை பெற்றான். ஒரு நாள் அசுரகுரு சுக்கிரனால் ஏவப்பட்ட மாயை எனும் பெண்ணின் அழகில் மயங்கி தான் பெற்ற தவ வலிமையை இழந்தான். இதைத் தொடர்ந்து காசிபனும் மாயை எனும் அசுர பெண்ணும் முதலாம் சாமத்தில் மனித உருவத்தில் இணைந்து மனித தலையுடைய சூரபத்மனும், இரண்டாம் சாமத்தில் சிங்க உருவில் இருவரும் இணைந்து சிங்க முடை முகமுடைய சிங்கனும், மூன்றாம் சாமத்தில் யானை உருவில் இணைந்து யானை முகனுடைய தாரகனும், நான்காம் சாமத்தில் ஆட்டுருவத்தில் இணைந்து ஆட்டுத்தலையுடைய அஜமுகி என்னும் அசுர பெண்ணும் பிறந்தனர். மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆணவ மிகுதியால் மிதந்தனர். காஷ்யபர் தன் பிள்ளைகளிடம், குழந்தைகளை வடதிசை நோக்கி சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்யுங்கள், வேண்டிய வரங்களை பெற்று வாருங்கள்.
என்று உபதேசம் செய்தார். இவர்கள் கடும் தவம் இருந்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றனர். இவர்களுள் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து நூத்தி எட்டு யுகம் உயிர் வாழவும் ஆயிரத்தி எட்டு அண்டம் அரசாளவும் இந்திர ஞாலம் எனும் தேரையும் வரமாக பெற்றான். மேலும் தனக்கு சாகா வரம் வேண்டும் என்று சூரபத்மன் சிவனிடம் கேட்டான். பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் என்ற சிவன் எந்த வகையில் அவனுக்கு அழிவு வர வேண்டும் என கேட்டார். சூரபத்மன் புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தனக்கு அழிவு வர வேண்டும் என கேட்டான். பெண்ணையன்றி வேறு யாரால் ஜீவர்களை உற்பத்தி செய்ய முடியும் என்பது அவனது கணக்கு. இந்த வரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனது பிறந்தவர்களும் தனது குல குருவான சுக்ராச்சாரியாரிடம் ஆசி பெற்று தம்மை போல் பலரை உருவாக்கி அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையிலடைத்தனர். இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டான். அசுரர்களின் இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் சூரபத்மனிடம் இருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டனர். சிவபெருமானும் அவர்களை காப்பாற்றும் நோக்குடன் பார்வதியின் தொடர்பின்றி தனது ஆறு நெற்றிக் கண்களை திறக்க அவற்றிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையும் வாயு பகவான் ஏந்திச் சென்று சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தான். அந்த தீப்பொறிகள் ஆறும் ஆறு குழந்தைகளாக தோன்றின. அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் பாலூட்டி சீரூட்டி வளர்த்தனர். இந்த ஆறு திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் ஆறு குணங்களை குறிக்கிறது. பிரணவ சொரூபியான முருகனிடம் காக்கும் கடவுள் முகுந்தன், அழிக்கும் கடவுள் ருத்ரன், படைக்கும் கடவுள் கமலோற்பவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அடங்குவர். மேலும் முருகப்பெருமான் சிவாக்னியில் தோன்றியவராதலால் ஆறுமுகமே சிவம், சிவமே ஆறுமுகம் என்பதுண்டு. அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க அவர்கள் ஒரு மேனியாக வடிவம் கொண்டு ஆறு முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருகப்பெருமானாக தோன்றினர். இத்திருவுருவை பெற்றதால் ஆறுமுகசாமி என்ற பெயர் முருகப்பெருமானுக்கு ஏற்பட்டது. அத்துடன் இந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி ஒரே குழந்தையாக ஸ்கந்தம் அதாவது சேர்த்ததால் முருகன் ஸ்கந்த பெருமான் ஆனார். முருகன் என்றால் அழகன். கோடி மன்மதர்களை விட அழகாக இருந்தான் அவன். முருகப்பெருமான் தேவகுரு பிரகஸ்பதி மூலம் அசுரர்களின் வரலாற்றை அறிந்தார். திருக்கரத்தில் வேலேந்தி கொண்டு முருகப்பெருமான், இந்திராதி தேவர்களே, நீங்கள் அசுரர்களுக்கு சிறிதும் அஞ்ச தேவையில்லை. அஞ்சும் முகம் தோன்றும் போது இந்த ஆறு முகத்தை எண்ணுங்கள். உங்கள் குறைகளை சீக்கிரமே போக்கி அருள் செய்வது என் வேலை என்றார். அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் சிங்கமுகன், தாரகாசுரன், அவன் மகன் என எல்லா சேனைகளையும் ஐந்து நாட்களில் அழித்தார். அதாவது கந்த சஷ்டி தொடங்கும் முதல் நாளிலிருந்து முதல் ஐந்து நாட்கள்ல இந்த அஞ்சு பேரையும் அழிச்சிட்டாரு. ஆறாம் நாள் எஞ்சியபவன் சூரபத்மனன் தான். தனது த சேனை தலைவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தார். ஆனால் சூரபத்மன், பாலகன் முருகனா எனக்கு எதிரி யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க யாராலும் முடியாது என்று வீராவேசமாக கூறினான். உடனே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமானை சூரனுடன் போர் புரிய அனுப்பினர். சூரனோ கடலின் நடுவில் வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான். அங்கு செல்வது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் உலகால வந்த முருகனுக்கு இது சாதாரண விஷயம். இவர் அந்த நகரை அடைந்தார். சூரன் அவரை பார்த்து ஏளனம் செய்தான். ஏய் சிறுவனே, நீயா என்னை கொல்ல வந்தாய்? பச்சை பிள்ளையப்பா நீ, உன்னை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கிறது. பாலகா, இங்கே நிற்காதே, ஓடிவிடு என்று பரிகாசம் செய்தான். முருகன் அசரவில்லை. தனக்கு தன் உருவத்தை பெரிதாக்கி அவரை பயமுறுத்தினான். அதன் மீது சக்தி வாய்ந்த ஏழு பானங்களை எய்தார் முருகன். உடனே அவன் மகா சமுத்திரமாக உருமாறினான். மிக பெரிய அலைகளுடன் முருகனை பயமுறுத்தி பார்த்தான். அந்த கடல் தான் திருச்செந்தூர். அதனாலதான் மற்ற கடல்களை விட நமக்கு திருச்செந்தூர் கடல்ல பார்த்தீங்க அப்படின்னா அலைகள் ஜாஸ்தியா இருக்கும். உடனே நூறு அக்னி அம்புகளை கடல் மீது ஏவினார் முருகன். கடல் பயந்து பின்வாங்கியது. இருப்பினும் முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு வரவில்லை. காரணம், ஒரு சிறுவனை கொல்வது தன் வீரத்துக்கு இழுக்கு என்றும் அது பாவம் என்றும் அவன் கருதினான். அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தை கண்டுதான் கருணாமூர்த்தியான முருகனும் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள நினைவிருத்தார். தன் விசுவரூபத்தை அவனுக்கு காட்டினார். அதை பார்த்த உடனேயே சூரனின் ஆணவம் மறைந்து ஞானம் பிறந்தது. முருகா, என் ஆணவம் மறைந்தது. தெய்வமான உன் கையால் மடிவதை நான் பாக்கியமாக கருதுகிறேன். உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன். இந்த அந்த கடலின் வடிவாகவே நான் இங்கு தங்குகிறேன். உன்னை வணங்க வரும் பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன் திருவடியே கதி என சரணமடையும் புத்தியை பெற வேண்டும் என்றான். முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார். அதன் பிறகு தன் ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபக மறதியை உண்டாக்கினார். சூரனுக்கு ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவமிர அவரிடமிருந்து தப்ப முயன்றான். முருகப்பெருமான் தன் தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் தலத்தில்தான் முருகப்பெருமான் தன் தாயிடம் வேலை பெற்றார். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் என்பர். சஷ்டியின் ஐந்தாம் நாள் திருவிழாவன்று வேல் வாங்கும் உற்சவ முருகனுக்கு முகமெங்கும் வேர்வை துளிகள் அரும்பும் அதிசயத்தை ஆண்டுதோறும் காணலாம். வேல் பட்டதும் மாமரம் இரண்டாக பிளந்தது. அதன் ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் தனது வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் ஆக்கினார். சூரன் மாமரமான இடம் மாம்பாடு எனப்படுகிறது. இன்றும் இங்கு மாமரம் தழைப்பதில்லை. பகை பகைவனுக்கும் அருளும் பரம கருணாமூர்த்தியான அவர் சூரனை வதம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டார். இச்செயலால் வைதாரையும் வாழ வைப்பான் என்ற சிறப்பு பெயர் பெற்றார். சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகன் சிவ பூஜை செய்ய விரும்பினான். அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில்தான் திருச்செந்தூர். இங்கு மூலஸ்தானத்தின் பின்பகுதியில் முருகன் பூஜை செய்த சிவலிங்கத்தை காணலாம். சூரசம்ஹாரத்தோடு விழா முடிவதில்லை. தேவர்களுக்கு முருகன் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மணம் முடித்து வைத்தான். எனவே மறுநாள் முருகன் தெய்வானை திருமண வைபவத்தோடு தான் விழா நிறைவு பெறுகிறது. வேல் என்றால் கொல்லும் ஆயுதம் அல்ல, அது ஆணவத்தை அழித்து நற்கதி தரும் பரமானந்தமான வழிபாட்டு பொருள். அதனால் தான் வேல்வேல் வெற்றிவேல் என்று முழங்குகிறார்கள் பக்தர்கள்.
கந்த சஷ்டி விரத நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நாட்கள் அனுஷ்டிக்கணும். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் இரண்டாம் தேதி துவங்கி நவம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் விரதம் இருக்கணும். சில பேருக்கு ஆறு நாள் விரதம் இருக்கிற பழக்கம் இருந்ததுன்னா நவம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் விரதம் இருந்துக்கோங்க. பொதுவாக சூரனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம விரதத்தை முடிக்கணும்.
கடைசி ஒரு நாள், அதாவது சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு மட்டும் கூட சில பேர் விரதம் இருக்கலாம், அவங்கவுங்க சௌரிய சௌகரியத்தை பொறுத்து. அப்படி விரதம் இருக்கிறவங்க மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்போதும் முருகனின் சிந்தனையிலேயே விரதம் இருப்பது அவசியம். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் மதியம் உச்சி வேளையில் ஒரு பொழுது மட்டும் பச்சரிசி உணவு தயிர் சேர்த்து உண்ண வேண்டும். காலை மற்றும் இரவில் பால் பழங்கள் மட்டும் சாப்பிடனால். ஆனால் சில வயோதிகர்கள் இருந்தாங்க அப்படின்னா, நோயாளிகள் இருந்தாங்கன்னா விரதத்தின் போது அவர்கள் உடல்நிலைக்கு தக்கபடி ஒரு எளிமையான உணவை எடுத்துக்கலாம். விரதம் இருப்பவர்கள் குளிர்ந்த நீர்ல காலையிலையும் சரி, இரவு நேரத்துலையும் மாலையிலையும் சரி குளிக்கணும். கண்டிப்பா ரெண்டு நேரம் குளிக்கணும். தினமும் வீட்டில் இருந்து விரதம் இருப்பவங்க காலை மாலை வீட்டில் விளக்கேற்றி முருகன் படத்திற்கு பூ வைத்து விளக்கேற்றி கற்பூரம் காட்ட வேண்டும். கந்த சஷ்டி கவசம் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மாலை நேரங்கள்ல வீட்டுக்கு பக்கத்துல உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். சில பேர் வந்து முருகனோட அறுபடை வீடுகள்ல தங்கி இருந்து விரதம் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். கந்த புராணம் கேட்பது மிகவும் நல்லது. சூரசம்ஹார நிகழ்ச்சி திருச்செந்தூர்ல நடைபெற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பதினைந்து மணிக்கு ஸ்ரீ ஜெயந்திநாதர் கடற்கரையில எழுந்தருள்வாங்க. ஐந்து முப்பது மணிக்கு சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நம்ம திருச்செந்தூர்ல இருந்தோம்னா பார்த்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கடற்கரையில குளிச்சு எந்திரிச்சு அதுக்கப்புறம் விரதமிடணும். அன்று கண்டிப்பா நம்ம அந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பச்சரிசி சாதத்துல விரதத்தை விடணும். வீட்டுல இருக்கிறவங்களும் சரி, நம்ம அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் டிவிலேயோ எதுலயோ பார்த்துட்டு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுல குளிச்சுட்டு நம்ம விரதம் விட்டுட்டு கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது.
சம்ஹாரத்துக்கு மறுநாள் திருக்கல்யாணம் நவம்பர் ஒன்பதாம் தேதி, அதாவது இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்று நடைபெறும்.
நள்ளிரவுல பதினோரு மணிக்கு அப்புறம் தான் நடைபெறும்.
ஆறு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் sashti அன்று மட்டுமாவது விரதம் இருந்து இடையில வந்து நம்ம பால் பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். மாலை நேரத்துல பச்சரிசி சாதத்தோட நம்ம விரதத்தை முடிச்சுக்கணும். சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் sashti விரதம் இருக்கும் நாட்களில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, மது புகை கூடாது, தாம்பத்திய உறவு கொள்ளக்கூடாது, கோபமாக பேசக்கூடாது. இரவு தரையில் கம்பளம் விரித்து தூங்க வேண்டும். கட்டில் மெத்தை கூடாது. முடிந்தவரை காலணி தவிர்ப்பது நலம். யாரையும் திட்டக்கூடாது. எக்காரணம் கொண்டு கோபமாக கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. விரதம் துவங்கும் நாளில் குளித்துவிட்டு பூஜை அறையில் வழக்கமான இடத்துல திருவிளக்கை ஏத்தி வச்சுட்டு குலதெய்வத்தை மனசார கும்பிட்டுக்கணும். பிறகு sashti விரதம் இருப்பதன் பலன் கிட்ட அருள வேண்டும் என்று விநாயகரிடம் மனம் உருக வேண்ட வேண்டும். விரத பலன்களை பத்தி பார்த்தலாம். வேலவன் அருளால் மனப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம் என்று நீங்கள் வேண்டிய யாவும் நிச்சயம் கைகூடும். வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கைகூடி வரும். நல்ல வேலை கிடைக்கவும் கடன் தொல்லை நீங்கவும் இவ்விரதத்தை கடைபிடிப்பது நல்லது. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இதன் உண்மையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டாகும் என்பதாகும். எனவே குழந்தை வரம் வேண்டும் பெண்களுக்கு இது மிகவும் சிறந்த விரதமாகும். திருமணம் கைகூடி வரும், எதிரிகள் தொல்லை ஒழியும். sashti விரதத்தை கடைபிடித்து விரும்பிய பலனை பெறலாம். திருமணம் வேண்டி விரதம் இருப்பவர்கள் திருக்கல்யாண நிகழ்ச்சியை பார்க்கறது ரொம்பவும் விசேஷம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.